சுமதி, நீ சொல்லவே இல்லை, எப்படிமா இருக்கு சுமதி?
அண்ணி நல்லா இருக்கு அண்ணி, நீங்கள் செய்யறது எல்லாமே நல்லா தான் அண்ணி இருக்கு.
ஐயோ, அதை கிட்ட கேட்கவே வேணாம், அது கேட்டால் திட்டம்.
சரி சரி, எல்லாம் சாப்பிடுங்க, எல்லாம் நல்லா தான் இருக்கும், சாப்பிடுங்க.
இந்த வீடே விரிச்சோடி போயிருக்கு, இங்கே யாருமே இல்லை. அந்த பஞ்சவர்ணம் கூட பொண்ணை இட்டுன்னு வந்தா, சிம்ரனாவது இட்டுன்னு வந்தால் கூட ஆகும், கொஞ்சமாவது மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். எங்கே என் பையனும் மருமகளும் போனாங்க, இன்னும் அவங்களும் வீட்டுக்கு வரல. எங்கே போகிறாங்கன்னு ஒரு சொல்லிட்டு போகல, போயிட்டு வரமா வெளியேன்னு மட்டும் சொல்லிட்டு போகிறாங்க. என்ன சொல்கிறது நம்ம?
அம்மா அம்மா, இங்க யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
வாங்கடா, நீங்களாச்சும் வந்தீங்களே. வீட்டில் ஒண்டியாக எவ்வளோ மன அழுத்தத்தோடு இருக்கிறேன் தெரியுமா? அசினியாவது கூட்டின்னு வரலாம்ல குழந்தைய. போனீங்க, வெளியே போனீங்க, எங்கே போகிறேன் எங்கே வரேன்னு கூட சொல்லாத போகிறீங்களேடா. நான் ரெண்டு நாளாக ஆச்சு, எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? ஏன் அத்தை, அதான் பஞ்சவர்ணம் தான் இருக்கால்ல வீட்டில், அப்புறம் என்ன உங்களுக்கு ஒண்டியா இருக்கேன்னு சொல்கிறீங்க? பஞ்சவர்ணம் இருக்கான்னு தான் நான் அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அசினியும் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அத்தை. அவள் எங்கடி இங்கே இருக்கா? அவள் சிம்ரன் வரான்னு சொல்லிட்டு அவள் ஊருக்கு கிளம்பி போயிட்டா. நீங்கள் இப்படி போன உடனே அவள் அப்படி போயிட்டா. சரி விடுங்க அத்தை, அதான் நாங்கள் அசினை கூட்டின்னு வந்துட்டோம்ல. ஏ செல்லம் வாடா, உள்ள வாடா அசினு. எங்க என் செல்ல பேத்தி எங்க எங்க காணோம், எங்க ஒளிஞ்சின்னு இருக்கா? அசினுமா, அசினு செல்லம் இங்க வாடா பாட்டிக்கிட்ட.
பாட்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் பாட்டி.
அப்படியாடா செல்லம் அசினு, உன்னை நான் பார்க்காம ரொம்ப நாளா கஷ்டப்பட்டேன்டா. நீ பாட்டி வீட்டுக்கு போறேன்னு போயிட்ட.
ஏன் பாட்டி சிம்ரன் வரலையா இங்க உங்களை பார்க்கறதுக்கு?
இல்லடா செல்லம், அவ அவங்க அத்தை வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அத்தை வீட்டுக்கு போயிட்டாடா. இப்பதான் வந்திருக்காளாம் ஊர்ல இருந்து. உங்க அத்தைக்காரி கிளம்பி ஊர் வீட்டுக்கு போயிருக்கா.
பாட்டி பாட்டி அப்ப சிம்ரனை இங்க வர சொல்லுங்க பாட்டி, அத்தையும் கூட்டிட்டு வர சொல்லுங்க பாட்டி.
இவன் வேற ஒருத்தி ஆவன்னா சிம்ரனை கூட்டின்னு வா, அத்தையை கூட்டின்னு வான்னு சொல்லினுக்கிறான்.
ஆமாம்மா, அசின் சொல்றது சரிதானே. சி- சிம்ரன் வந்திருக்கான்னா வர சொல்லுமா. அவளை பார்த்தோம் நான் ரொம்ப நாள் ஆச்சு. பஞ்சவர்ணத்துக்கிட்ட சொல்லி ஈட்டின்னு வர சொல்லுமா.
இவரு அதுக்கு மேலே சொல்கிறேன்டா பஞ்சவர்ணத்துக்கிட்ட சிம்ரனை கூட்டின்னு வர சொல்லி.
பாட்டி கண்டிப்பா சொல்லணும் பாட்டி, நான் சிம்ரன் கூட விளையாடி ரொம்ப நாளா ஆச்சு பாட்டி.
சரிடா செல்லம், நான் சொல்கிறேன், நீ போயிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருங்க. ஹலோ பஞ்சவர்ணம், எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? சிம்ரன்லாம் வந்துட்டாளா? ஆ, உங்கள் சுமதி நாத்தனார் எப்படி இருக்கா? அவ பொண்ணு நல்லா இருக்காளா? ஆ, உங்கள் அத்தை எப்படி இருக்காங்க? ஆமாம், எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீ எப்படி இருக்க? ஒண்டியா இருக்கியா? பத்திரமா இருமா, நான் முடிஞ்சா கூட்டிகிட்டு வரேன். ஏன் எங்கள் அண்ணா அண்ணிலாம் வந்துட்டாங்கடி, அசினை கூட்டின்னு வந்திருக்காங்க ஊர்லேருந்து. அவள் வந்து சிம்ரன் வேணும், அத்தையை வர சொல்லு, பார்க்கணும்னு சொல்கிறா. வந்து போயேன்டி கொஞ்சம். ஆ, இட்டுன்னு வரேம்மா. எங்கள் நாத்தனார் இருக்காங்க, எங்கள் நாத்தனார் ஊருக்கு போன பிறகு நான் இட்டுன்னு வரேன். அவள் சிம்ரன் சுசீலா கூட விளையாடி இருக்கா. சிம்ரன் இட்டுன்னு வந்துட்டா சுசீலாவுக்கு ஒண்டியா போர் அடிக்குமா? அவங்க ஊருக்கு போனோம்னா நான் இட்டுன்னு வரேம்மா. சரிடி, எப்படின்னா செய்யி, உன் விருப்பம்தான். சரி ஃபோன் வச்சுட்டா. ம் சரி, பார்த்துக்கோ பத்திரம். அன்னக்கிளி, அன்னக்கிளி இங்கே வாமா இங்கே. இந்தாங்க அத்தை, கூப்பிட்டீங்களா அத்தை? சாப்பிட்டீங்களா இல்லையா? நான் சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறேன் பாரு, போய் சாப்பிடுங்க. அப்புறம் மதியத்துக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு பார்த்து வெடிமா சாப்பாடு. சரிங்க அத்தை, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்களும் சாப்பிடுங்க அத்தை. நான் சாப்பிட்டேன். குழந்தை அசினியும் உன் புருஷங்காரனையும் கூப்பிட்டு சாப்பாடை போடு. சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன் அத்தை. சரி அன்னக்கிளி, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேம்மா, பார்த்துக்குமா.
இந்த மாமியார்கார் கேள்விக்கு நேரம் ஊர் சுற்றுற வேலை தான். நான் எப்படி ரெண்டு நாளைக்கு வீட்டில் இருந்து தான் ஊர் சுற்றுதா யார் பார்த்தா? ஏன்னா போய் வரட்டும், நம்ம நிம்மதியாக இருக்கலாம். சரோஜா என்னடி பண்ணிட்டு இருக்க இங்கே உக்காந்துக்கின்னு? இளநீர்கார் வராங்களான்னு பார்த்துங்கிறாங்க. இளநீர் வந்தால் இளநீர் வாங்கி குடிக்கலான்னு. இந்த வெயிலுக்கு ஒரே உடம்பெல்லாம் எரியுதுக்கா. ஜில்லுன்னு ஒரு இளநீயாவது குடிச்சா வயிற்று வலியெல்லாம் குறையும்க்கா. இளநீர்கார் வந்தா எனக்கும் ஒரு குரல் குட்ரி, நான் கூட குடிக்கணும். இந்த வெயில் செம்ம வெயில் காயுதுடி அம்மா, இம்மா வெயிலாக காயும். அதனால தாங்க மரத்தடியில் ஜில்லுன்னு உக்காந்துருக்கிறேன். நீங்கள் வந்து உக்காருங்க வாங்க. ஆமாண்டி, இந்த மரத்தடியில் நல்லா தான் நிற்கிது வெயிலுக்கு, ஜில்லுன்னு குளு குளுன்னு தேடி. அக்கா அந்த வெயிலுக்கு தாங்க அந்த எப்படா வேலையை முடிப்போம் மரத்தடியில் வந்து உட்காரலான்னு உட்காந்துங்கிறாங்க. அப்போ எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்னு சொல்லு. ஆமாங்க அண்ணாக்கா, நீங்கள் ரெண்டு நாள் ஆளே இல்லை இந்த பக்கமே, வெளியே கூட தலையை காட்டல. நான் ஒண்டி தாண்டி இருந்தேன். என் பையனும் என் மருமகளும் ஊருக்கு வெளியே போகிறேன்னு போனாங்க. அப்புறம் போய் அசினை கூட்டின்னு வந்துக்கிறாங்க. அப்போ உன் பொண்ணு இருந்தாலே பஞ்சம் வரணும் இல்லையா அவங்க வீட்டில்? இல்லடி, அவங்க இப்படி போன உடனே அவளும் ஃபோன் வந்தது, சுசீலா ஃபோன் பண்ணுறா, சுமதி ஃபோன் பண்ணுறான்னு அவன் நாத்தனார் காட்சி இவளும் கிளம்பி அப்பயே ஊருக்கு போயிட்டாடி. அப்படியாக்கா, அதனால தான் ஆளே இல்லையா நீங்கள் வீட்டில் ஒண்டியா இருந்தீங்களா? ஆமாம் ஆமாம், இப்போ தான் வந்தா என் மருமகளும் புள்ளையும் என் அசின் செல்லத்தை இட்டுக்குன்னு. உன் பேத்தி அசினுக்கு உன் மேலே பாசம் இருக்கா இல்லை அந்த பாட்டி மேலே பாசம் இருக்கா? அவளுக்கு ரெண்டு பாட்டி மேலேயுமே பாசம் இருக்குடி. என் பேத்தி நான் என்னை வந்து ஊர்லேருந்து வந்த உடனே பாட்டின்னு வந்து ஓடியாந்தாடி. பாசம் இல்லாதையா பாட்டின்னு ஓடி வருவா. என் மேலே பாசம்லாம் அவளுக்கு இருக்குடி. அப்போ உனக்கு உன் பொண்ணு பெற்ற பேத்தி மேலே பாசம் இல்லையா? சிம்ரன் மேலே? உன் பையன் பார்த்த பேத்தி மேலே தான் பாசமா? சேச்சா அப்படிலாம் இல்லடி. என் ரெண்டு பேத்தியும் என் ரெண்டு கண்ணு மாதிரிடி. என் ரெண்டு பேத்தியுமே நான் சமமாக தாண்டி பார்ப்பேன். அசினும் அப்படி தான் பார்ப்பேன், சிம்ரனையும் அப்படி தாண்டி பார்ப்பேன்.
பாட்டி பாட்டி எங்க இருக்கீங்க? இங்க தான் இருக்கீங்களா? வாங்க பாட்டி நம்ம வீட்டுக்கு போலாம். எனக்கு போர் அடிக்குது. வாங்க பாட்டி நம்ம வீட்டுக்கு போலாம்.
சரிடி செல்லம், அந்த வரண்டி செல்லம், உனக்கு போர் அடிக்குதா? அதோ வந்துட்டுடா பாட்டி. சரோஜா அப்போ வரேன்டி, என் பேத்தி கூப்பிட்ற, நான் போகிறேன்டி, பாய்டி, நாளைக்கா பார்க்கலாம். சரிக்கா, நீங்கள் போங்க போங்க.
பாட்டி வெளியே வந்திருந்தா என்னையும் கூட்டிட்டு வந்துடலாம்ல. நான் வெளியே வந்து ரொம்ப நாள் ஆச்சு பாட்டி.
சரிடி செல்லம், நான் எங்கே போனாலும் உன்னை கூட்டின்னு போகிறேன்டி செல்லம்.
பாட்டி சீக்கிரமா சிம்ரனா வர சொல்லுங்க பாட்டி. எனக்கு ஒரே போர் அடிக்குது இல்லையா? ஸ்கூல் இருந்தா கூட எனக்கு தெரியாது பாட்டி.
சரி வரையா, நீ அத்தை வீட்டுக்கு கூட்டின்னு போகிறேன், வரையா போகலாமா நம்ம? அங்கே சிம்ரனும் இருக்கா, அங்கே சுசீலாவும் இருக்காளாம், அவங்க அத்தை பொண்ணும். நீ வரையா, நான் உன்னை கூட்டின்னு போகிறேன் அத்தை வீட்டுக்கு, பஞ்சவர்ணத்து வீட்டுக்கு.
சரி பாட்டி நான் வரேன். ஆனா அம்மா கிட்ட கேட்கணும், அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே பாட்டி.
நீயே கேள்றா செல்லம், அம்மா நான் அத்தை வீட்டுக்கு போகிறேன், சிம்ரனா கூட விளையாட போகிறேன், நீ கேள்றா செல்லம், நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
சரிங்க பாட்டி.
என்ன அசினே, வந்த உடனே ஊர் சுத்த போயிட்டியா உங்கள் பாட்டியா கூட? கொஞ்சம் திரும்பி பார்த்தா ஆளை காணோம்.
அம்மா எனக்கு ஒரே போர் அடிக்குதுமா. அதான் பாட்டியாண்ட போனேன். நான் ஊருக்கு போகிறேம்மா, எங்கள் அத்தை வீட்டுக்கு போகிறேம்மா. அங்கே சிம்ரன்லாம் இருக்காம்மா. நான் போகிறேம்மா, நான் பாட்டி கூட போக போகிறேன் போ.
வனாடி செல்லம், அம்மாவுக்கு போர் அடிக்கும்ல, இங்கே இருடா.
அம்மா அதெல்லாம் முடியாதும்மா, நான் போதான் போகிறேன். நான் உங்கள் அம்மா வீட்டில் போகும்போது மட்டும் நீ ஒண்டியாக தானே இருந்த, அப்போ உனக்கு போர் அடிக்கலையா?
என்னடியோ இப்படிலாம் கேள்வி கேட்குறேன் நம்மளையே.
என்னம்மா நான் பேசினே இருக்கிறேன், நீ அமைதியாக இருக்க?
சரி சரி, பத்திரமா கூட்டின்னு போய் கூட்டின்னு வா. உங்க பாட்டியா கூட பத்திரமா போயிட்டு வா. நான் ஒன்றும் சொல்ல, நீ கேள்வி கேள கேட்குற ஆள் ஆகிட்ட, பெரிய ஆளாக வளர்ந்துட்ட. உன்னை நான் என்ன சொல்றது?
பாட்டி, ஜாலி ஜாலி ஜாலி, நம்ம அத்தை வீட்டுக்கு போகலாம், சிம்ரனை போய் பார்க்கலாம். ஜாலி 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 பாட்டி.
என்னடா செல்லா, அம்மா கிட்ட ஓகே வாங்கிட்டியா ஊருக்கு போகிறதுக்கு?
ஆமா பாட்டி, அம்மா ஓகே சொல்லிட்டாங்க, பத்திரமா போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. நம்ம கிளம்பலாமா?
சரி வாடி செல்ல, நம்ம கிளம்பலாம்.
லைக் பண்ணுங்க.